பாருங்க, ஒரு ஆள் வந்து வர்றாரு, ஒரு 4 வாரமாக வர்றாரு சர்ச்சுக்குன்னு. அப்புறம் வந்து நான் 4 வாரமாக வர்றேங்க, உங்கள் பிரசங்கெல்லாம் கேட்டேன், உங்களை மாதிரி ஒரு நல்ல யோக்கியமான நல்ல மனுஷன் கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னால் எனக்கு அது ரொம்ப ஆழமாக போகாது. ஏன்னா இவர் வர்றதே 4 வாரம் தான் வர்றாரு, இவருக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? என்னமோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாரு. சரி, அவர் ஏதோ நம்மளை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்கிறாரு, அவர் கண்டதை சொல்கிறாரு, அவ்வளோதானே ஒழிய அவருக்கு ஒன்றும் ரொம்ப அறிஞ்சு ஒன்றும் சொல்லலை அப்படின்னு விட்டுருவோம் இல்லையா நம்ம. அது பிரியமாக இருக்கும் அவர் சொன்னது, இருந்தாலும் உள்ள ஆழமாக ரொம்ப சிங்கின் ஆகாது, அது உள்ள போகாது. ஆனால் உங்கள் சொந்த மனைவியே வந்து உங்கள்கிட்ட பல வருஷங்கள் உங்களோட கூட வாழ்ந்த பிறகு ஒன்ன மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிடையாதுன்னு சொன்னால் அது எவ்வளோ ஆழமாக போகும்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக அது ஆழமாக போகும். ஏன்னா அவங்க சொல்கிறது சும்மா சொல்லலை, நல்லா அறிஞ்சு வச்சு உங்களுடைய எல்லா கோணத்தையும் பார்த்து எல்லா அக்கப்போரையும் அறிஞ்சு குறைபாடுகளெல்லாம் பார்த்து உங்கள்கிட்ட இருக்கிற 1000 குறைகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் நீங்கள் அடிப்படையில் ஒரு நல்ல மனுஷன்றதை சொல்கிறாங்கங்கிறது உங்களுக்கு விளங்கும். நீங்கள் யாரை வெகுவாய் மதிக்கிறீர்களோ அவர்கள் உங்களை வெகுவாய் மதித்தால் அது ரொம்ப ஆழமாக உங்களுக்குள்ள போகும். அதுதான் அங்கே பாயிண்ட்டு. இதே பிரின்சிபல் தான் பாருங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலையும் பாருங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஆவிக்குரிய ஜீவியத்தில் கர்த்தர் உங்களை அன்பு கூறுகிறார். இந்த அண்ட சராசரங்களை படைத்தவர், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் உங்களை அன்பு கூறுகிறார், அவர் உங்களை அறிந்து வச்சிருக்கிறார்ன்றதை தெரிந்து கொள்வதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் உறுதியான ஒரு அஸ்திபாரமாக இருக்க முடியும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப அஸ்திபாரமாக இருக்க முடியும். கடவுளை என்ன அறிஞ்சு வச்சிருக்கிறார், கடவுளுக்கே என்ன தெரியும், எனக்கு கடவுளை தெரியும், அவர் என்னுடைய நண்பர் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய அஸ்திபாரம்னு சொல்றோம் இல்லையா? ஆனால் ஒன்றும் மறந்துடக்கூடாது. ஆதியில் கர்த்தர் மனுஷனை உண்டாக்குன போது கடவுளோடு நல்ல உறவுல இருக்கிற ஆதாம். ஆனால் சொல்றாரு, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல. ஏன்னா கடவுளுக்கும் மனுஷனுக்கு ஒரு உறவு இருந்தால் மட்டும் போதாது, மனுஷனுக்கு இன்னொரு மனுஷியோட ஒரு உறவு இருக்கணும். அவனை போல இருக்கிற, அவன் லெவலில் இருக்கிற ஒரு ஹியூமன் பீயிங்கோட ஒரு உறவு ஏற்படணும். ஹரிசான்டல் ரிலேஷன்ஷிப் அது உண்டாகணும். அதுக்காக தான் மனுஷியை கொடுத்தார், ஒரு பெண்ணை கொடுக்குறாரு இல்லையா? அப்ப கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் எப்படி அந்த உறவு வேலை செய்தோ அதே மாதிரி தான் இந்த உறவும் வேலை செய்கிறது. கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கு எப்படி அந்த உறவு வேலை செய்யுது? அண்ட சராசரங்களை படைத்த தேவன் என்னை உண்டாக்கி இருக்கிறார், என்னை அறிந்திருக்கிறார், என் கூட அவர் இருக்கிறார், என்னை நேசிக்கிறார் என்கிற அந்த அறிவு என்னை உறுதியானவனாக ஆக்குகிறது.